இந்திய அரசு ஜவுளித்துறை அமைச்சகம் மற்றும் கைவினைஞர்கள் துறை, மதுரை பெட்கிராட் சேவை நிறுவனம் சார்பில் காந்தி சில்க் பஜார் எனும் அகில இந்திய கைவினைப் பொருட்களின் விற்பனை கண்காட்சி மதுரை ராஜா முத்தையா மன்றத்தில் துவங்கியது. இதில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து மத்திய ஜவுளித்துறை அமைச்சகத்தால் அங்கீகாரம் பெற்ற கைத்திறன் தொழில் நிறுவனங்களின் எழுபதுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் இடம்பெற்றுள்ளன.
இந்த கண்காட்சின்றது வந்து நம்முடைய பெட்கிராட் நிறுவனம் வந்து கடந்த முப்பத்தி ஆண்டுகளாக முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த கண்காட்சி வந்து முழுக்க முழுக்க வந்து வியாபார நோக்கம் இல்லாமல் வறுமை கோட்டுக்கு கீழ் வந்து இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், அந்த கைவினை கலைஞருடைய பொருளாதார முன்னேற்றத்துக்காண்டி வந்து அவங்க தயார் பண்ண பொருட்களை அவங்களே வந்து நேரடி விற்பனை பண்ணுறாங்க. இது வந்து மத்திய அரசினுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி ஐயா அவருடைய திட்டம். ஏன்னா வந்து இந்த கைவினை கலைஞருடைய கலை அழிந்து விடக்கூடாது, அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக வந்து இது போன்ற வந்து ஹெரிட்டேஜ் சிட்டி வரலாறு சிறப்புமிக்க மதுரையில் வந்து இது நடத்துகிறாங்க. இது உங்களுக்கு வருடத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். அதனால் இது வந்து மதுரை வந்து வந்தாரை வாழ வைக்கக்கூடிய மதுரை, ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றத்துக்காண்டி வந்து கைவினை கலை முன்னேற்றத்துக்காண்டி வந்து மதுரை மக்கள்லாம் வந்து இவங்களுடைய தயார் பண்ண பொருட்களை வந்து பயன்பெற்று வாங்கி செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். மொத்தம் எழுபது ஸ்டால் சார், எழுபது ஸ்டால். இது கிட்டத்தட்ட பத்தொம்போது மாநிலங்களும் வந்திருக்காங்க சார். பத்தொம்போது மாநிலங்களும் கைவினை கலைஞர் வந்திருக்காங்க. அந்த கைவினை கலைஞர்லாம் வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க தான், யாருமே வசதியானவங்க கிடையாது. வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க தான். அவங்க நேரடியாக அவங்க தயார் பண்ண பொருட்களை, கைவினை பொருட்களை தான் வந்து சந்தைப்படுத்துறதுக்காண்டி வந்து மத்திய அரசு இது போன்ற திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க.
நாடு முழுவதும் உள்ள கைவினை கலைஞர்களை ஊக்கப்படுத்தும் பொருட்டு அனைத்து பாரம்பரிய கைவினைப் பொருட்கள், ஜவுளிகள் மற்றும் ரெடிமேட் துணிகள் உள்ளிட்ட அனைத்தும் உற்பத்தி விலைக்கே விற்பனை செய்யப்படுகிறது. சிறப்பு தள்ளுபடி விற்பனையும் உண்டு.
இந்திய ஜவுளித்துறை அமைச்சகத்தின் மூலமாக இந்த காந்தி சில்க் பஜார் இப்போது மதுரையில் நடந்துகிட்ருக்கு. டிசம்பர் ஆறுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய கைவினை கலைஞர்கள் அவங்களோட பொருட்களை நேரடியாக இங்கே வந்து சந்தைப்படுத்துகிறாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து இந்த அரசு நிகழ்ச்சியோட பேர் வந்து காந்தி சில்க் பஜார். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எழுபது ஸ்டால்கள் போடப்பட்டிருக்கு. எழுபது ஸ்டால்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே நம்மளோட இந்திய அரசு கைவினை கலைஞர்களுக்கான அடையாள அட்டை வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் இங்கே வந்து ஸ்டால் போடுறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஒன் மந்த்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சிக்கான பதிவு வந்து முன்பதிவு வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடியே தொடங்கிடுது. அவங்களோட போர்ட்டலில் அவங்க அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆர்டிஷன்ஸ் வந்து அவங்க பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கு அவங்க அப்ளை பண்ணுறாங்க. அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஹெச்எஸ்சி ஆஃபீஸ் மூலமாக ஏடி வந்து அந்த எந்த ஆர்டிஷன் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்களோ அது எல்லாத்தையுமே அவங்களே செலக்ட் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய ந நாகர்கோயிலில் இருக்கக்கூடிய ஹெச்எஸ்சிக்கு அவங்க அனுப்பிடுறாங்க. அவங்க செலக்ட் பண்ணி அனுப்பின ஆர்டிஷன்ஸுக்கு, ஏன்னா அந்தந்த ஏரியாவில் எந்த பாரம்பரிய பொருட்கள் இருக்குது, அதை இருக்கக்கூடிய கைவினை கலைஞர்கள் யார் வந்து நல்லா சிறப்பாக பண்ணி இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவார்டிஸ் இப்படி இந்த மாதிரி வந்து ஒரு சில கிரிட்டீரியா லைன்ஸ் எல்லாம் வச்சு தான் அவங்க வந்து ஏடிஸ் வந்து இதை செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ணி இங்கே ஹெச்எஸ்சிக்கு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த நிகழ்ச்சியை வந்து எங்கள் ஃபெட்கிராட் என்ஜிஓ மூலமாக இதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் இது பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எழுபது ஸ்டால்கள் வந்து இங்கே அலாட் ஆகிருக்கு.
எழுபது ஸ்டால்களும் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரிய பொருட்களை அவங்க வந்து தயார் பண்ணி கொண்டு வர்றாங்க.
கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக எழுபது ஸ்டால்கள், இந்தியா முழுவதிலும் உள்ள தலைச்சிறந்த அனைத்து கைவினை கலைஞர்களின் உற்பத்தி பொருட்கள் நேரடியாக சந்தைப்படுத்துவதால் குறைந்த விலையில் தரமான பொருட்கள் மற்றும் ஜவுளிகளை வாங்கலாம்.
நல்லா இருக்குது. இங்கே வந்து எல்லாம் காட்டன் நல்லா பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா, அதாவது விலையும் பரவாயில்ல, நல்லா எடுக்கிற மாதிரி இருக்குது. நிறையா நாங்கள் வந்து சுடிதார் நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். என் பொண்ணுங்க நல்லா இவ அஞ்சு அவ அஞ்சு வாங்கியிருக்காங்க. ஜுவல்ஸ் இந்த இதெல்லாம் மாலைலாம் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது நான் இங்கே வந்து வித்தியாச வித்தியாசமாக, அதாவது அதர் ஸ்டேட்லேருந்து வரும்போது அங்கே உள்ள திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது.
இக்கண்காட்சியில் கைவினை கலைஞர்களின் நேரடி செயல்முறை விளக்கம் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கு தினமும் குலுக்கல் முறையில் பரிசுகள் வழங்கப்படும்.
நாங்கள் இங்கே மதுரை தான். இங்கே வந்தப்போ நாங்கள் அவ்வளோ தூரம் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. இவ்வளோ தூரம் வெரைட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஹேண்டிகிராஃப்ட்ஸ் ஒர்க்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வாங்கக்கூடிய அந்த விலை கரெக்டாக நியம நியாயமான விலையில அவங்க விற்கிறாங்க. ஸோ நிறைய வாங்கியிருக்கோம். நாங்கள் நிறைய குர்த்திஸ் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஜுவல்ஸுமே இங்கே கிடைக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாங்கள் மதுரையில் பர்ச்சேஸ் பண்ணதை விட இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ எங்களுக்கு இங்கே பர்ச்சேஸ் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய கேண்டில்ஸ் அந்த மாதிரிலாம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ராக்ரன்ஸான கேண்டில்ஸ் அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் விசிட் பண்ணணும்.
இக்கண்காட்சி டிசம்பர் பதினைந்து வரை தினமும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை நடக்கிறது. அனுமதி இலவசம்.